ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் சிவா. நாங்கள் இன்றைக்கி சண்டே வந்துட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணிருந்தோம். அதாவது உங்கள் குலசாமி கோயிலுக்கு, அதாவது அழகர் கோயில் பதினெட்டாம் படி கருப்புசாமி கோயிலுக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தோம்.
இங்கிட்டு வா.
அதனால் வந்து இன்றைக்கி வந்து மொட்டை போடுறது இருக்குது. எங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு மொட்டை போடுற பிளான் இன்றைக்கி. என்னோடய அவுட்ஃபிட் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது சாரி அம்மாவோட சாரி கட்டியிருக்கேன். நாங்கள் வந்து காரில் தான் வந்தோம். மாமாவோட கார் எடுத்துகிட்டு வந்தோம்.
குரங்கு இருக்குல்ல,
இந்த அழகர் கோயில் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதிகமான பேர் அழகர் கோயில் போயிருப்பீங்க. போகாதவங்களுக்கு இந்த இது உங்களுக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நாங்கள் வந்துட்டு சரியான க்ரௌடு.
நேரா போயிருந்தேன்.
நாங்கள் கூட்டம் இருக்காதுன்னு நாங்கள் அம்மாட்ட அடிச்சு சொன்னேன்.
இப்படி போ, இப்படி போலாம்.
ஆனால் அப்புறம் இருந்து பார்த்தா சரியான க்ரௌடாக இருந்துச்சு. ஃபுல்லாக கார் நிப்பாட்ட கூட இடம் இல்லை. ஃபுல்லாக விசேஷம் வருஷம்னா குலசாமி கோயில் கிடா வெட்டுறப்ப இங்கே துண்டியமாக வந்துட்டு அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு போயிடுவாங்க இந்த கோயிலில்.
இது உள்ளக்க போறோம்ல, போட போறேன் வண்டிய.
இந்த மரத்துக்கீழே ஃபுல்லாக ஒரு இடத்துலையுமே ஒவ்வொரு டீம் அப்படி வச்சுருந்தாங்க.
அங்கே பேர் முன்னாடி பேரு இந்த போடுற. இப்படி போ, இதுல ஏறு, அந்த போயிரு.
ஃபுல்லாக சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பூந்துருவோம் உள்ளக்க போய் ஏதாவது ஒரு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துருவோம்னு பிளான் பண்ணோம்.
என்ன ஃபுல்லா போய் சாப்பிட்டுருமா? எங்கேயாச்சும் ஆ, இந்தா, இந்தா, இந்தா புகுந்துருவோம்.
அதோட லேட் ஆகிடுச்சு.
இந்தா புகுந்துருவான்.
வெயில் சரியான வெயில் வேறு. அப்புறம் நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துட்டு கீழே தான் போனோம். மேலே நாங்கள் த ராக்கச்சி அம்மனுக்கு தரிசனம் பண்ண நாங்கள் போக முடியல. வெயில்னால நடக்க முடியல. பிள்ளைங்க ஃபுல்லாக செப்பல் போடாம வேறு வந்துருந்துச்சுங்க, நடக்க முடியலன்னுச்சுங்க. அதோட கீழே மட்டும் பதினெட்டாம் படி கருப்பை மட்டும் நாங்கள் கும்பிட்டுட்டு வந்தோம். மொட்டை போடுறது வந்துட்டு வேண்டுதல் என்னன்னா, மகி நிகிலனுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு மொட்டை வந்து அங்கே அவங்க குலசாமி கோயிலில் போட்டாங்க. செகண்ட் மொட்டை வந்து நம்ம குலசாமி கோயிலில் வந்துட்டு போடணும்னு இருந்துச்சு.
வச்சிடலாமா?
நம்ம கம்மங்காட்டு நம்ம அடிக்கடி ஒரு கோயிலுக்கு போவோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே தான் போய் மொட்டை போடுறதா பிளானு.
அதான் அப்படியே வர சொன்னேன்.
இந்த வட்டம் வந்து அங்கே பக்கத்தில் அம்மா குலசாமிக்கு வந்துட்டு இது கும்பாபிஷேகம் நடந்ததுனால நம்ம போக முடியல. அதனால் நம்ம குலசாமி கோயில் இங்கேயே வந்துட்டு அழகர் மொட்டை போட்டுருவோம்னு பிளான் பண்ணோம்.
வரலாம் அப்படி. நீ தான் வா வரேன் சொன்னேன்ல.
இதுதான் வந்து அழகர் கோயில் என்ட்ரன்ஸு. இங்கிட்டு கார் ஃபுல்லாக நிப்பாட்ட முடியல, சைடில் போய் அண்ணா நிப்பாட்டிட்டு வந்தாங்க. யாருமே செப்பல் போடாமல், நான் மட்டும் செப்பல் போட்டிருந்தேன். அதனால் அங்கே கூட அந்த மேட் மாதிரி விரிச்சிருந்தாங்க. அதுலேயே வந்து எல்லோரும் போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. தலகால இருக்குன்னு பார்க்காதீங்க, கேமரா திருப்பி வச்சுட்டேன். அது கொஞ்ச நேரம் அப்படி தான் வரும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரொட்டேட் ஆகி மாறிடும். அதோட உள்ள என்ட்ரன்ஸ் மேலே மொட்டை அடிக்க நாங்கள் போயிட்டோம். மொட்டை அடிக்கிற இடத்துல போய்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதோட மேலே ஏற்ற சொன்னேன் தானே கவச்சு அடிக்காரு. நம்பி கும்பிட்றாச்சுமா. மிகி மொட்டை பாத்தியா? இங்க பாரு. முடியங்க முடியங்க ஓ முடியங்கப்பா, முடியங்க முடியங்க. அச்சோ முடிய காணோமே. ஐயோ முடியங்க. கே சொல்லு, கே சொல்லு. கராத்தே எப்படி கராத்தே பண்ணு. எப்படி பண்ணுவ கராத்தே? எப்படி பண்ணுவ, எப்படி பண்ணுவ? கே. சண்டைக்காரனை வளர்க்குறோம்.
இன்னொரு மொட்டை ஹாய் சொல்லுங்க. மூணு மொட்டை எங்க வீட்டுல. மதுவால ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சிருச்சு. நான் அதுவும் மொட்டை போட வேண்டியது.